முதலாவதாக மதுரை மாவட்டம் இந்திய பார்வசியினுடைய மாநில இணைச்சி அப்பாடி முருகன்

¡Ven, ven, I us அற்புதமான ஓட்டு கவனம் சாரதிய கவனம் சக்கர கவனம் ரொம்ப கவனம் இல்ல அந்த மாடு பழைய மாடுதான் இது இந்த புத்தா தான் மாடி இருக்குது

விஜய ரகநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட இரண்டாவதாக ராமநாதபுர மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கண்ணியன் மனநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவணி எஸ் எம் ஆர் ஈஸ்வரன் சுந்தூரான் டிராவல் என்னவா ரெண்டிங்களா ஓட்டுங்க

அவரது இலக்கில் சம்பாங்க உரிமையாக மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டமத்தாம்பத்தின் மீசை ரவி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் நான்காவதாக சிவகங்கை மாவட்ட நிராமதி தையல் நாயகி அடைக்கப்ப கோணா மீண்டும் முதலாவதாக செல்வனேந்தல் இரண்டாம் கட்சி நான்காவதாக நிராமதி தற்பொழுது ஐந்தாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவை அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசிரீதின் சேர்வை ஆறாவதாக நிர்ணயிக்காரா ஆறாவது ஒன்று சிலர் கோசைக்கு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஒன்று ஐநூறு ரூபாய் தாலு கேரி தாலுச்சேரி மோசேவரா கை பட்டு போட்டா Gracias. <coughs> ஓட்டிங்க போடுங்க ஆ சொல்லுங்க நல்லம்மா நினைவாக நல்ல கோபர் அதிகரை வேங்காய் சேர்வை நினைவாக அசிரிதின் எட்டிச்சேரி மோகுவா தெற்குப்பட்டி பிரேமா மகாதேவனா எங்க வாப்போம் புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா ஐம்பதாயிரத்தி ஒன்று சுரர்கோக்க குடிபரிசு எட்டிச்சேரி மோகனனுக்கு நீலகண்டனுக்கு நீண்ட முதலாவதாக செல்லும் நீங்கள் என்ன Thưa lô lô நாலு மட்டும் வந்தோனே தண்டிகிட்ட ஓடி போயிருந்தேன் நாலு மட வந்தோடனே すごいすごい。<スロー> ஒன்று கோப்பை புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்திர மதுரை மாவட்டம் களிய நகரி மனு நீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி செந்தூர் ஈஸ்வரர் மனமாடு புதுக்கோட்டை மாவட்டம் சுந்தரராஜன் சேர்மைகார நினைவாக இரண்டாவதாக கோட்டணத்தாம்பட்டி மீசை ரவி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் கப்பானி முருகன் ரெண்டு மாடு தனியா மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய மணிநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா கட்டுமாவடி செந்தூரான் காவல் செசோமார் ஈஸ்வரன்

நினைவாக பதினாறு வட்டியிலும் இரண்டு நாடு ரவி அகில இந்திய சார்பத்தா கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஜப்பானி முதல் ஏன்னா சுந்தராஜன் சேர்வை நினைவு கார்பட்டுமியாட்டுமையாட்டுமியா கூடுவது Slow reduce 0 Slow 0 Slow 0 Slow 0 Keep moving It's முடிச்சலா ஓட்டு ஓட்டு